உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, மள்ளர் மீட்பு களத்தின் நிறுவனத் தலைவர் அண்ணன் கு.செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து முன்பிணை கிடைத்ததாக ஒரு செய்தி வந்து வாட்ஸ்அப் தளங்களையும் முகநூல் தளங்களையும் சோசியல் மீடியாக்கெல்லாம் போயிட்டுருக்குது. இது உண்மையான தகவலா அப்படின்ட்டு நிறைய அவர்கள் வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவும் தொடர்பு கொண்டும் நேற்று நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க. தொடர்பு கொண்டவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம தகவலை வந்து கொடுத்துட்டோம். இது உண்மை தகவல் தான், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு. ஏன் இது வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து நீங்கள் பதிவு செய்யலை அப்படின்ட்டு நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க. இன்னும் ரீசனுக்காண்டி தான் அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து நான் விளக்கம் வந்து கொடுத்துட்டேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். என்னோட நேற்றே வந்த தகவலை ஏன் இன்ன வரைக்கும் dinesh_mallar வந்து தாமதப்படுத்தணும், ஏன் அதை வந்து கருத்தை வந்து பதிவு செய்யலை அப்படின்ற ஒரு கேள்வியில் வந்து நிறைய பேத்துக்கு இருக்கலாம். நம்ம ஏன் நேற்று வந்து பதிவு செய்யலை அப்படின்னா, நேற்று ஜனவரி 27 என்னுடைய 4ஆம் ஆண்டு திருமண நாள். நாங்கள் நம்ம திருச்சி விராலிமலையில் இருக்கக்கூடிய முருகனை போய் தரிசிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 2 மணி ஆயிடுத்து. கொஞ்சம் ஓய்வு எடுத்தோம், கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும், ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 மணி போல் எந்திரிக்கிறோம். ஒரு 4, 4:30 போல் வந்து 4:30 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைங்களுக்குள்ளே ஒரு தொடர்பு வருது. தொடர்பு வந்துட்டு, தம்பி இந்த மாதிரி தம்பி செந்தில் மள்ளருக்கு வந்து முன்பிணை வந்து கிடச்சிருச்சு அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம்ண்ணே அப்படின்னு சொன்னேன். இந்த செய்தியை வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து வெளில கொண்டு போக வேணாம், உங்களுக்கு ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்குறேன், ஆனால் இந்த செய்தியை இன்றைக்கி நீங்கள் வந்து கொண்டு போக வேணாம். தம்பிக்கு நம்பர் ஆகி ஆர்டர் ஆயிடுச்சு, முன்பிணை கிடச்சிருச்சு அப்படின்ற தகவலை வந்து நீங்கள் நாளைக்கு 12 மணிக்கு மேலே வந்து பதிவு செய்யுங்க. அந்த ஆர்டர் காப்பியை நம்ம கையில் வாங்கினதுக்கு பிறகு நம்ம வந்து அதை வந்து வெளியிட்டுக்கலாம். அதனால் வந்து இது இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த விஷயத்தை கொண்டு போக வேணாம் அப்படின்ட்டு அந்த அன்னைங்கள்லாம் சொன்னாங்க. சரிங்கண்ணே அப்படின்ட்டு நம்மளும் அதை கடந்துட்டு நம்ம விட்டுட்டோம். நமக்கு ஒரு 4:30 போல் தகவல் கொடுத்தாங்க. நீங்கள் வந்து வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்கண்ணே அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு பிறகு எப்படியோ ஒவ்வொரு ஆள் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த செய்தியானது வந்து எங்கிட்ட ஒரு வகையில் லீக் ஆகி அது வாட்ஸ்அப் தளங்கள், முகநூல் தளங்கள், சோசியல் மீடியாவில் அது பரவலாகி எல்லா பக்கட்டும் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எதிர்த்தரப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து மன்னிப்பு கேட்க போகிறாரு, இன்னாரோட இதனால தான் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா தகவலெல்லாம் அது அதுக்கப்புறம் பெருசாக வந்து பேசும் பொருளாக வந்து மாறிடுச்சு. நம்ம நேற்று பதிவுனா அது காரணம் அப்படின்னா, அவங்க தொடர்பு பண்ணு நம்மகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி கிடச்சிருச்சு, ஆனால் வந்து நீங்கள் இன்றைக்கே பதிவு செய்யலாம், நாளை பதிவு செய்ய, ஆர்டர் காப்பியை கையில் வாங்கிட்டு பதிவு செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் நம்ம நேற்று பதிவு செய்யலே தவிர்த்தது, மற்றபடி வேறு ஒரு காரணமும் கிடையாது. இதுதான் காரணம். அப்புறம் அண்ணனோட வழக்கில் எந்த மாதிரி வந்து நிபந்தனையில் இவருக்கு வந்து முன்ஜாமீன் வழங்குறாங்க அப்படின்ட்டு நிறையா பேர்த்துக்குள்ள ஒரு கேள்விகள் இருக்கும். அதாவது இதற்கு முன்னாடி எதிர்த்தரப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அவர் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டோம்னு சொன்னார், இப்போ மண்டியிட போகிறாரு, மன்னிப்பு கேட்க போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வழக்கறிஞர்கள் வந்து இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு எங்களுக்கு முன்ஜாமீன் கொடு அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க, முன்பிணை வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் நீதியரசர்கிட்ட போய் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கொச்சையாக பேசப்பட்ட விஷயத்தை மட்டும் கட் பண்ணி கொண்டே நீதியரசர்கிட்ட வந்து காமிச்சதாகவும், உங்களுக்கு மைக் அடித்தா நீங்கள் என்ன வேணாலும் பொதுத்தளத்தில் வந்து பேசுகிறீங்களா அப்படின்னு வந்து அந்த வழக்கறிஞர்களை வந்து சத்தம் போட்டதாகவும் வந்து தகவல் வந்து சொல்லப்படுது. சரிங்களா? அதாவது அந்த விஷயத்தை ஃபுல்லாக அவங்க காட்டலை, நீதியரசர்கிட்ட வந்து ஃபுல்லாக காட்டாமல் அவர் எந்தெந்த விஷயங்கள்லாம் கொச்சையாக பேசினாரோ அந்த விஷயத்தை மட்டும் நீதியரசர்கிட்ட வந்து அந்த வீடியோ ஆதாரப்பூர்வமாக காமிச்சதாகவும், அதே போல் இதற்கு முன்னாடி பேசினதும் எடுத்து பேசினதாக வந்து சொல்லப்படுது. அதை காமிச்சனால நீதியரசர் வந்து சத்தம் போட்டதாகவும் மன்னிப்பு கேட்கணுன்ற மாதிரி சொன்னதாகவும் வந்து சொல்லப்படுது. நாளைக்கு தான் தெரியும். அதாவது நாளை கோர்ட்டில் போய் ஆஜராக போகிறாரு. ஆஜராகும்போது அவர் மன்னிப்பு கேட்டுட்டு இந்த முன்பிணை வாங்க போகிறாரா, இல்லை பரவாயில்ல இதை வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, என்னை சிறைப்படுத்திக்கங்க, நான் வந்து சட்ட ரீதியாக வந்து நான் பேசின சரிதான் அப்படின்றத வந்து நான் நியாயப்படுத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி அது பண்ண போகிறான்றது நமக்கு தெரியாது. அது நாளைக்கு நடக்க போகிற முடிவு என்னன்றது நமக்கு தெரியாது. அதனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த நம்மளாக வந்து பொதுத்தலங்களை பேசக்கூடாதுன்றது என்னோட கருத்து. அதனால் எதுவாக இருந்தாலும் உண்மையிலேயே அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து பேசிய விஷயத்திற்காண்டி மன்னிப்பு கேட்பாரா கேட்க மாட்டாரான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தும் போது அங்கே தான் வந்து நமக்கு வந்து தகவல் வந்து தெரியும். அதனால் வந்து இதை வந்து நம்ம இதுதான் பண்ணுவார், இது இப்படி தான் பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி பொது வழியில் நிறையா விஷயங்கள் வந்து சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் நிறையா போயிட்டுருக்குது. ஏன் குறிப்பாக அண்ணன் செந்தில் மள்ளர் பேசியதுக்கு எதிரொலியாக சிலர் வந்து அவ்வளோ கேவலமாக சமூகத்தையும் சரி, ஒரு சமூகம் கடவுளாக போற்றப்படுகிற தலைவரும் சரி அவ்வளோ தூரம் கொச்சைப்படுத்துனாங்க. அதே போல் கொலை மிரட்டல் விட்டாங்க. அவர்களெல்லாம் இதுவரைக்கும் கைது செய்யப்படலை. இப்போ நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னா, இவர் செய்தது தவறு என்றால் இவர் செய்த தவறை தூண்டியவர் மீதும் வந்து வழக்கு பதிவு செய்யணும். ஆனால் இது வரைக்கும் யாரெல்லாம் அவங்க தூண்டுறாங்களோ அது வரைக்கும் இது வரைக்கும் காவல்துறை வந்து கைது செய்யப்படலை இன்ன வரைக்குமே. அதற்கப்புறமும் செந்தில் மள்ளர் பேசிய அந்த விஷயத்துக்கு பிறகு பேசினவர்கள் பற்றியும் இது வரைக்கும் ஒருத்தர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டு அவங்களை வந்து கைது செய்யப்படலை. அப்போ இங்கே காவல்துறை என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒருதலை பட்சமாக தான் இருக்குது. சரிங்களா? அப்போ என்ன சொல்கிறோம்னா, இவர் பேசியது தவறு தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஒரு பொது வழியில் ஒரு பொது தலைவரை வந்து பார்த்திங்கன்னா அவர் மேற்கோள் காட்டி பேசுகிறதாக இருந்தாலும் சில விஷயங்களை வந்து கருத்தில் இதே நாகரிகமான முறையில் பதிவு செஞ்சுருக்கலாம். ஆனால் சில வார்த்தையில் வந்து பதிவிட்டது தவறு, அதை நம்மளே ஒப்புக்கொள்கிறோம், அதில் மாற்றுக்கிறதே வந்து கிடையாது. யாராக இருந்தாலும் பொதுவில் யாரை பற்றியுமே வந்து கொச்சையாக பேசக்கூடாது. ஆனால் இதே கருத்தை அதே சமூகத்தை சார்ந்த பல பேர் வந்து பதிவு செஞ்சாங்க. இதே காவல்துறை வேடிக்கை தானே பார்த்தது. இதே முதுகுளத்தூரில் போராட்டம் பண்ணும்போது அவங்க வரும்போது காவல்துறை வேடிக்கை தானே பார்த்தது. அப்போ காவல்துறை என்பது யாருக்காண்டி வேலை செய்யுது அப்படின்றத வந்து வந்து புரிஞ்சுக்க முடியுது. சரிங்களா? அப்போ அரசியல் பலம் அதிகார பலம் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியும், அரசியல் பலம் அதிகார பலம் இல்லாத ஆளுக்கு ஒரு மாதிரியும் தானே இருக்குது. அப்போ ஏன் இத்தனை பேர் இதற்கு முன்னாடி இத்தனை பேர் பேசியிருக்காங்களா, அவங்க வீட்டிலலாம் ஏன் இந்த காவல்துறை போய் அச்சுறுத்தலை, அவங்கள வந்து ஏன் கைது செய்யறதுக்கு போல நடவடிக்கை எடுக்கலை? செந்தில் மள்ளர் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. இன்ன வரைக்கும் வந்து அவர் வந்து கைது செய்யப்படலை? கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்கள் ஆயிடுச்சு. என்ன இது வரைக்கும் போலீஸால் கைது செய்ய முடியல, வைக்கலை அப்படின்ற எவ்வளோ கேள்வி இருக்குது. அப்போ காவல்துறை இவ்வளோ தூரம் மும்பரங்காட்டி இவரை தேடி கைது செய்ய துடிக்கூடிய இதே காவல்துறை, நீ தேவையில்லாமல் ஒரு தலைவரை பற்றி பேசினால தானே, ஒன்றால் தானே வந்து முதல்ல இந்த பிரச்சனை உருவாச்சு அப்படின்னு ஏன் சௌத்ரி போன்ற நபர்களை இது வரைக்கும் காவல்துறை வந்து கைது செய்யலை? சௌத்ரியை வந்து கைது செய்கிறவருக்கு அவர் ஒரு டம்மி பீஸு, என்ன அவரையே உங்களால் தொட முடியலை. அப்போ அவர் தானே முதல்ல இந்த பிரச்சனை உருவாக்குனது. கேட்டால் வந்து அவர் பேசினதுக்கான ஆதாரத்தை வந்து கொண்டு வாங்க அப்படிங்கிறீங்களா? இதற்கு முன்னாடி பேசுனது எதுவுமே தெரியாதா? இதற்கு முன்னாடி வழக்கு எதுவும் தொடரலையா? அந்த மாவட்ட ஆட்சியாளர் சந்தித்து கொடுக்கலையா? இதற்கு மூல காரணமே யாருன்ற நாங்கள் சொல்லிட்டோம். இவர் பேசுனதை நாங்கள் நியாயப்படுத்த நாங்கள் விரும்பலை. நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், அந்த செந்தில் மல்லர் பேசியதை நாங்கள் நியாயப்படுத்த விரும்பலை. அப்போ இதற்கு முன்னாடி ஒரு சிலர் பேசினாங்களா, அவங்க மேலே ஏன் வந்து வழக்கு வந்து தொடரலை? அதான் எங்களோட கேள்வி. அப்போ இந்த சிக்கலை உருவாக்கியது யார்? இப்போ பொதுத்தலங்களில் ஒருத்தன் பேசிக்கிட்டே வாரான், அப்போ அதற்கு எதிர்வினை வந்து ஆற்றுவாங்களா மாட்டாங்களா? அப்போ அவங்க பேசட்டும்னு அப்படியே நீங்கள் கடந்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பீங்களா? அப்போ இது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்கட்டும்னு வேடிக்கை பார்க்குதா காவல்துறை அப்படின்றதே எங்களோட கேள்வியாக இருக்குது. ஒரு சமூகத்தை பற்றி கொச்சையாக அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்னா அவதூறு வழக்கு போட வேண்டியதானே? நீங்களே வந்து முன் வந்து எடுக்க வேண்டியதானே? இது வந்து காவல்துறை தெரியாதா? அதனால் வந்து எங்களை தெரிஞ்சு இது ஒருதலை பட்சம்தான். இன்றைக்கி செந்தில் மல்லரை கைது செய்வதற்காண்டி இவ்வளவு துடிக்கக்கூடிய காவல்துறை ஏன் இதற்கு முன்னாடி பேசியவர்களை ஏன் கைது செய்யப்படல? அவங்க மேலே ஏன் ஒரு எஃப்ஐஆரோட நீங்கள் பதிவு செய்யலை? வீரப்பெருமாள் பேசுனதுக்கான வீடியோ ஃபுட்டேஜ் முதற்கொண்டு இருக்குது. காவல்துறைக்கு என்ன பயமா? அப்போ நீங்கள் அவங்களுக்கு வந்து பயப்படுறீங்களா? எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்போ ஒருத்தன் வெளிப்படையாக கொலை மிரட்டல் விடுறான், அவனை வந்து உங்களால் கைது செய்ய முடியல. இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். அதாவது கிருஷ்ணன் கோயிலில் ஒரு பிரச்சனை நடந்தது. அங்கே ஒரு ஓடிட்டு இருந்த சொல்கிறேன், எனக்கு கொடுத்த தகவலை நான் வந்து சொல்கிறேன். கிருஷ்ணன் கோவிலில் ஒரு இயக்கத்தை வந்து அதை நம்ம சொல்லலை, அந்த பகுதியை சேர்ந்த வந்து நமக்கு வந்து ஒரு தகவல் கொடுக்குறாப்புல. இவர் வந்ததுக்கப்புறம் தாங்க இந்த சிக்கல் நடக்குது அப்படின்னு கொடுக்குறாப்புல. அவரோட ஒப்புதலோட்டை தான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆடியோ வந்து நம்ம கொண்டு போகிறோம். அந்த ஆடியோ கொண்டு போகும்போது அதற்கப்புறம் ராஜ ஜெயக்குமார் என்ன சொல்கிறாரு, இல்லை தம்பி இது பேசி முடிச்சாச்சு, சம்மந்தப்பட்ட நபர்கள்லாம் வந்து கைது செஞ்சுட்டோம், அதனால் வந்து இது இந்த இது தேவையில்ல, இது சிக்கலை வந்து உருவாக்க வேணாம், அந்த வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் அவரோட பேச்சை கேட்டு ப்ரைவேட்டில் போடுறோம். ஆனால் அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பயலோ மீது வந்து வழக்கு வந்து நீங்கள் தொடரணும், இது தேவையில்லாத தகவல் வந்து வெளில கொண்டு போயிட்டார், இவர் வந்து நீங்கள் கட்டாயம் நீங்கள் கைது செஞ்சே ஆகணும் அப்படின்னு வந்து காவல்துறை நெருக்கடி கொடுத்ததாகவும், நம்ம என் மீது மூவேந்தர் மீடியா மீதும் என் மீதும் வழக்கு வந்து கொடுக்கறதுக்கு பல பேர் ரொம்ப நெருக்கடி கொடுத்தாங்களாம். காவல்துறை ரொம்ப நெருக்கடியில் இருந்ததாக வந்து ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். அப்போ நான் இதே காவல்துறையிட்ட நான் கேள்வி கேட்குறேன், கட்டப்போத்தியில் ஒரே காவல்துறைக்கு எதிராக தானே ஒருத்தர் வீடியோ போட்டாப்புல, என் சமூக மக்கள் மீது வந்து வேட்டை போட்டுட்டாங்க, என் சமூகத்தை வந்து ஒடுக்குறாங்க, நீங்கள் அந்த பட்டியலினத்தை சார்ந்தவர்களை வந்து நீங்கள் கைது செய்யலைன்னா நாங்கள் மிகப்பெரியவர்களை மாற்ற இவர்களை வந்து நாங்கள் முற்றைய போராட்டம் நடத்துவோம்னு உண்மைத்தன்மை தெரியாமல் ஒருத்தர் வீடியோ போட்டார்ல. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன கட்டப்பத்தில் நடந்த விஷயத்த இது மறவர் சமூகத்து மீது வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் வந்து வெடியை போடல, அவர்கள் தான் அவரோட நிகழ்வு வந்து போட்டிருக்காங்க, அவங்க செல்லெல்லாம் வாங்கி உடச்சிருக்காங்கன்னு நாங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் போடுறோம். அப்போ அவர் மீது ஏன் வழக்கு வந்து காவல்துறை பதிவு செய்யலை? அப்போ அவரை வந்து கேட்டுக்கணும்ல நீங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையும் பொய்யான விஷயத்த பொதுத்தளங்களில் பேசி விட்டு அதுக்கப்புறம் அப்படியே அமைதியாக போயிடுறாரு, இல்லைன்னா கடந்து போயிடுறாரு. அவரெல்லாம் நீங்கள் வந்து பக்கத்தில், ஏன்னா அவங்க ஒரு இயக்கத்தோட தலைவர், அவரை தொட்டால் பெரிய ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடுன்றதை காவல்துறை பயப்படுதா? அப்போ எங்களை போன்ற நபர்களுக்குன்னா ஒரு நியாயம். இந்த தம்பி இங்கே வாராப்பிள்ளையா சொல்லவே இல்லை, நீங்கள் வந்தாப்புலன்னா அது முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படின்னு. என்ன நான் அவ்வளோ பெரிய ஆளா? நாங்கள் இந்த சமூகம் பாதிக்கப்படும் போது நாங்கள் வாண்டடாக யார்ட்டையுமே போய் வம்புக்கு போகிறது கிடையாது. நீ ஒரு பொய்யான விஷயத்தை கொண்டு போகிறேன்னா அது உண்மைத்தன்மையாக பொய்யான நான் வெளிப்பட்டு மக்கள்கிட்ட காட்டணுமா இல்லையா? இது வரைக்கும் அப்படித்தான் நிறைய பேரை மூக்க உடச்சிருக்கிறோம். என்ன தலையும் புரியாமல் காலும் புரியாமல் தேவையில்லாமல் உள்ளே போய் வாண்டடாக போயிடுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் அதுக்கப்புறம் இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம காமிச்சதுக்கப்புறம் அப்படியே பின்வாங்குறது. இது எவ்வளோ விஷயங்களில் வந்து இரண்டு சமூகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை வந்து சுமூகமாக முடியக்கூடிய வேலைகளை நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். அலைநல்லூரில் நடந்த பிரச்சனை அதை ஊதி பெருசாக்கணும்னு நினச்சாங்க. நாங்கள் தானே சமரசம் பண்ணி வச்சோம். கடைசியில் அந்த சமூகத்தை சார்ந்த பயலுக எங்கள்கிட்ட தானே தொடர்பு பண்ணிட்டு நீங்களே வந்து சமரசமாக பேசி முடிச்சுட்டு போங்கண்ணே அப்படின்னு தானே எங்களை தானே கூப்பிட்டாங்க. இதே எங்கள் சமூகத்தை சார்ந்த யாராவது உங்களால் கூப்பிட முடியுமா? கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா உங்களோட சிந்தனை என்ன செயல் என்னன்றது இங்கே மக்களுக்கு தெரியுது. ஏன்னா இளைஞரோட உணர்வை தூண்டி விட்டு தன்னோட வகுரை வளர்ப்பது யாருன்றது மக்களுக்கு தெரியுது. ஒரு சிலர்லாம் புலம்புறாராம், என் முகத்தை காமிச்சு தான் அவங்க வந்து வளர்றாங்க, அப்படி ஆயிட்டாங்க இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு. நான் உன் முகத்தை எங்களோட சேனலில் போடலைன்னா நீ இன்னைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்து நின்றுருக்க முடியாது. அது முதல்ல நீ புரிஞ்சுக்கணும், சரியா? இல்லைன்னா டம்மி பீஸாக இருந்திருக்கணும். இத்தனை நாள் எங்கேயாவது இருந்தது தெரிஞ்சா? இத்தனை நாள் எங்கேயாவது உங்கள் சமூகம் தூக்கி பிடிச்சிச்சா பெருசா? கிடையாது. என்னைக்கு மூவேந்தர் மீடியாவில் உங்களை பற்றி உங்களுக்கு பதில் கொடுக்க ஆரம்பித்தோமோ அன்னைக்கு தான் உங்கள் சமூகத்திலே உங்களை வளர்த்து விட்டதே நாங்கள். அதை ஒப்புக்கொள்ளணும். என்ன என் சமூகம் அந்த தவறை நானே ஏற்றுக்கிறேன். என்ன என் சமூகத்தை சார்ந்து எத்தனை பேர் ஒன்றுமே இல்லாதனால நீ தேவையில்லாமல் வளர்த்து விட்ற தம்பி அப்படின்னாங்க. அதனால தான் இப்போ ஒரு சில பேர்லாம் அட்ரஸ் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்குது. அவருக்கு வந்து நான் பதிலே கொடுக்கல. என்னை பற்றி பேசினா பேசிட்டு போங்கடான்னு கடந்து போயிட்டே இருக்கேன். என்ன எவனுமே நம்ம இனிமேல் வளர்த்துடக்கூடாது அப்படின்னு.
அதனால் வந்துக்கிட்டு எவனை வச்சு நாங்கள் பிழப்பு நடத்தணும் அவசியம் இல்லை. என்ன நாங்கள் எவன்ட்டி போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி பொழைக்கலை. என்ன எவன்ட்டி எங்கேயோ சிக்கலை உருவாக்கி விட்டு அதில் நாங்கள் பொழைக்கலை. ஏன்னா இன்ன வரைக்கும் நான் எனக்குன்னு கைத்தொழில் ஒன்று இருக்குது. என்ன ஒரு சென்ட்ரிங்கை கான்ட்ராக்ட் எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். என்ன நான் அந்த வேலைக்கு போக முடியலனாலும் என் கூட வேலை செய்கிறவங்கள வேலைக்கு அனுப்பிச்சி விட்டு தான் நான் இந்த சமூக வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். என்ன இப்போ அடுத்து வந்து இந்த மூவேந்தர் மீடியா எப்படி இருக்குது, மூவேந்தர் ஸ்டுடியோ அப்படின்னு நான் போடுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து நான் இந்த பொலிட்டிக்கல் ரீதியாக இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணி எனக்கு இதில் இது பண்ண ஆரம்பிச்சாலே போதும். என்ன இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நீ செய்கிறியா, என்ன வேலை செய்கிற, உன்னோட பேக்ரவுண்டை சொல்லு, நீ என்ன தொழில் செய்கிறேன்னு சொல்லு பார்ப்போம். உன்னை வச்சு நாங்கள் வளர்ந்தோம் சொல்றையில உன் தொழில் என்ன, நீ என்ன தொழில் செய்கிற, எப்படி உனக்கு இவ்வளோ சொத்து பத்து வந்துச்சு உன்னால் சொல்ல முடியுமா? நீ எப்படி பொழைச்ச வச்சேன்னு எல்லாத்தையும் வெளிப்படையாக நாங்கள் பேச முடியும். எங்களுக்கு அதோட நோக்கங்கள் கிடையாது. அது உன்னோட வளர்ச்சி, உன் சமூகத்தோட ஆதரவு, நீ எப்படியோ வளர்ந்துருப்போ, மாற்று கருத்து இல்லை. எதுக்கு அடுத்தாலும் என்ன வச்சு தான் வளர்ந்துட்டாங்க. நான் பேசலைன்னா முதல் நீ வளர்ந்துருப்பியா, முதல் அதை யோசிக்கணும். அதனால் வந்து சும்மா ஏதாவது சேனலில் கூப்பிட்றாயின்ட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கக்கூடாது. நம்ம நிறைய விஷயங்களை கடந்து போகணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். சும்மா எங்களையே உரண்டு எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. சரியா? நாங்கள் அதில் எங்களோட நோக்கங்கள் கிடையாது. இது வரைக்கும் உன்னை வளர்த்து விட்டோம், இனிமேலேயும் நாங்கள் வந்து உன்னை வந்து நாங்கள் இது பண்ணுறதால நாங்கள் உன்னை எதுவுமே நினைக்கலை. அதனால தான் உன்னை பற்றி பேசவே கூடாது நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். நீ போகிற இடத்துல வந்து எங்களை பேசணும்னு நினச்சா அப்படின்னா என்ன, நம்ம என்ன விஷயமோ அதை கொண்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்றதான் பார்க்குறோம். எங்கள் சமூகம் எங்கேயாவது பாதிக்கப்படுதா அந்த விஷயத்தில் போய் அந்த மக்களுக்காண்டி என்ன விஷயத்தை நம்ம பேஸ் பண்ண முடியும், அதை எப்படி கையில் எடுக்கிறது, சட்டப்பூர்வமாக எப்படி மூவ் பண்ணுறது, அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பொது வழியில் வந்துக்கிட்டு இனிமேல் இந்த மாதிரி பேசுகிறதுங்கிறது அது தேவையில்ல அப்படின்றத நான் நினைக்கிறோம். அதே போல் இன்னொரு ஒரு சில பேர்லாம் வந்து பள்ளர்கள் வந்து வந்தேரிகள் அப்படின்னு ஒரு சில தற்கூரியெல்லாம் எழுதிட்டு இருக்கிறதா வந்து நமக்கு தகவல் வந்து கொடுத்தாங்க. அவங்ககிட்டலாம் நான் ஒன்றே ஒன்று மட்டும் தான் சொல்லிக்கிறேன். எவெல்லாம் அந்த விஷயத்தை சொல்கிறியோ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எவன் சொல்கிறவனோ நீ உட்காரு, ஒரு அரங்கத்தையோ இல்லை ஒரு பொதுவான ஒரு இதை வந்து ஏற்படுத்து, வரலாற்று அறிஞர் பெருமக்களை கூப்பிடு, எவன் வந்தேறி, எவன் காட்டி கொடுத்தவன், என்ன எவன் அண்டி பொழைச்சவன்றது எல்லாத்துக்குமே தெரிய வரும். சரியா? அதை பேசுவோம். அதை விட்டுட்டு ஆள் ஆளுக்கு உட்காந்து பொதுத்தளத்தில் எழுதிட்டு இருக்கிறனால இங்கே ஒரு ஆணியும் பிடுங்க போகிறது கிடையாது. அது எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன். சரியா? அதனால் வந்துக்கிட்டு சும்மா ஏதாவது ஒன்று சொல்லு. இன்ன வரைக்கும் லைவாக இந்த சமூகம் வாழ்ந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் போய் பாரு, நான் உழவா நான் உளத்தி, என்ன நான் தான் மள்ளர் மள்ளத்தி அப்படின்றக்கான ஆவணம் இன்ன வரைக்கும் இருக்குது. இருக்கக்கூடிய ஆலயங்கள் சொல்லும், நான் வந்தேரியா நான் பூர்வக்குடியான்னு ஆலயங்கள் சொல்லும். சரியா? நிறைய விஷயங்கள் பேசலாம். அதை நம்ம இவ்வளோ தூரம் வந்து கட்டமைச்சு வச்ச அந்த இணக்கன்றது உடஞ்சிருன்ற ஒரே எண்ணத்தில் நம்ம போயிட்டுருக்குறோம். மற்றவங்கள மாதிரி சில்லறத்தனமாக நமக்கு இறங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. முதல்ல இந்த சமூகத்துக்குள்ளே உள்ளே வரும்போதே எவ்வளோ கடுமையாக பேசினேன், எவ்வளோ கடுமையாக திட்டி இந்த ஊடகத்து வாயிலாக வந்து இந்த மக்கள் மத்தியில் வந்து பேரெடுத்தேன் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆரம்ப காலகட்டத்தில் 2017 தெரியும். என்ன நம்ம வந்த விதங்களே வேறு.
நான் போற்றப்படக்கூடிய தலைவர், என் சமூகத்திற்கான ஒரு அரசியல் தலைவர் ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனார் பற்றி பேசும்போது எதிர்த்து அவ்வளோ கடுமையாக ஒரு தலைவரை பேசினவன் ஒரு காலத்தில் நான். ஆனால் இன்னைக்கு அது தவறு. என்ன, ஆனால் நமக்கு பிடிச்ச தலைவராக இருக்கட்டும், பிடிக்காத தலைவராக இருக்கட்டும், அவங்கள கொச்சைப்படுத்தக்கூடாது. என்ன, எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும்னு அதுக்கப்புறம் நம்மளோட சிந்தனையில் மாற்றணும். அந்த ஒரு வீடியோ அந்த மட்டும் செம்ம வைரல் ஆச்சு. அதில் தான் dinesh_mallar அப்படின்ற வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மத்தியிலும் சரி, எல்லா சமூக மத்தியிலையும் அந்த ஒரு வீடியோ எல்லாத்து பக்கம் போச்சு. இனி சிங்கப்பூர்லேயே மிரட்டு என்ன, அதையும் பேஸ் பண்ணிட்டு தான் வந்தோம். என்ன, அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நம்ம சிந்தனையில் மாத்திரம். நான் சிங்கப்பூரில் வந்து என்னை மிரட்டணும்னா ஒரே வார்த்தை தான் கேட்டேன், உன் தலைவரை பற்றி பேசணும்னா உனக்கு இவ்வளோ தூரம் ரோசம் வருதே, அப்படி தானே இருக்குது எங்களை பற்றி பேசும்போது, அப்போ அவங்களே நீங்கள் கண்டிக்கலை, அப்போ வினைக்கு எதிர்வினை இருக்கத்தானே செய்யும். உன் சமூகத்தில் ஒருத்தன் பேசினா அதுக்கு எதிர்வினை யாராவது ஒருத்தன் கொடுத்தா அந்த ஒரு அடிப்படையில் தான் நான் இதை பேசினேன் அப்படின்னு அவருக்கு எனக்கு தனிப்பட்ட விஷயமா அப்படின்னு கேட்டோம். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு சிலர் என்ன தன்னோட சாதி வன்மத்தையும் சாதிய வக்கர புத்தியும் வச்சுக்கிட்டு சிலர் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் அதன் நிலைப்பாட்டிலேருந்து நாங்கள் மாறணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்களுக்கு அந்த எண்ணங்கள் வந்து கிடையாது. அதனால தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்தோம். இன்னும் இதே அந்த மறு சமூகத்தை சார்ந்த, கள்ளர் சமூகத்தை சார்ந்த, அகமுடையார் சமூகத்தை சார்ந்த எண்ணற்ற அண்ணன்மார்கிட்ட வந்து தொடர்புல இருக்கிறோம். அவங்களோட்ட நல்ல விஷயங்களை பண்ணுறீங்க தம்பி அப்படின்ற ஆதரவுகள் இருக்குது. ஏன்னா அதனால் வந்து ஒரு சிலர், அதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்ல, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை இழுத்தாதான் அவங்களுக்கு வகுறுவாயை வளர்க்க முடியும், அவங்க இயக்கத்தை வளர்க்க முடியும்னு நல்லா தெரியும். ஒருத்தர் நேர்காணலுக்கு போனால் அதில் 14 நிமிஷம் வீடியோ அப்படின்னா, இப்போ ஒரு சில பேர் நேர்காணல் எடுக்க போகிறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது 1-2 விஷயத்த அந்த சமூகத்தை பற்றி இழுத்து பேசுவான்னு பேர். ஒரு சிலர்லாம் போனால் குறிப்பாக இந்த சமூகத்தை பற்றி பேசுகிறக்காண்டியே போகிறது. ஏன்னா இப்படி பேசினா தான் ஐடென்டிஃபை ஆக முடியும். இப்போ நாங்களாம் நிறைய விஷயங்களை கடந்துட்டோம், ஃபோட்டோ பயன்படுத்துகிற விட்டுட்டோம். இனிமேல் நானே எதுக்கு தேவையில்லாத விளம்பரம் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இனிமேல் ஃபோட்டோ எவரோட ஃபோட்டோவும் இது பண்ணக்கூடாது. நமக்கான இணக்கமான சமூகங்கள் யார் யார் இருக்குதோ அவங்க புகைப்படத்தை பயன்படுத்தினா போதும், நம்ம அவங்களோட புகைப்படத்தை தமிழில் வச்சா போதுன்ற நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா இனிமேல் அடுத்தவங்களெல்லாம் வந்து நம்ம எதுக்கு தேவையில்லாம போடணும் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு நம்ம கொண்டு வந்தாச்சு. இனிமேல் அந்த மாதிரி தான் நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். அதனால் வந்து எவரை வச்சு நாங்கள் பிழப்பு நடத்தலை, எங்களை வச்சு தான் நீ பிழப்பு நடத்துகிற. அதனால் வந்துக்கிட்டு சும்மா போகிற இடத்துலலாம் வந்து இதுதான் பேச தெரியும் அதுதான் பேச தெரியும் பேச வேணாம். இங்கே எல்லாருக்கும் பேச தெரியும். ஏன்னா என் முன்னாடி இன்னும் 10 பேர் இருந்தாங்கன்னா நானும் உங்களோட வீரியமாக பேச முடியும். அது என்னோடய நோக்கங்கள் கிடையாது, எனக்கு அதனோட செயல்பாடும் கிடையாது. இன்றைக்கி dinesh_mallar இப்படி ஒரு ஊடகம்னு வச்சு நடத்துகிறா, ஏன்னா நாளைக்கே நான் வந்து ஒரு இயக்கமோ ஏதோ எனக்கு இது வரைக்கும் இந்த இயக்கத்தை கட்டமைக்கணும், இந்த ஒரு தலைவரானன்றா துளியளவு கூட எனக்கு எண்ணம் கிடையாது. எனக்கு மூவேந்தர் மீடியா என்பது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான ஒரு ஊடகமாக இந்த சமூகம் எங்கே பாதிக்கப்பட்டாலும் முதலாவதாக குரல் கொடுக்கக்கூடிய மூவேந்தர் மீடியாவாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு செயலாக மூவேந்தர் மீடியா இருக்க வேண்டும் என்றதான் என்னோட ஆசையை தவிர்த்து வந்து நான் ஒரு இயக்கம் தொடங்கணும், ஒரு கட்சியை தொடங்கணும், அது எனக்கு துளியோட எண்ணங்கள் கிடையாது. ஏன்னா ஒரு 2 வருடங்களுக்கு முன்பே என்னை ஒரு சில பேர்லாம் ஊக்கப்படுத்தினாங்க. அதை நான் அடுத்த காணொலியில் வந்து விரிவாக நான் வந்து பேசுகிறேன். அதனால் வந்து யாரை வச்சு நாங்கள் பிழப்பு நடத்தலை, எங்களை வச்சு தான் உனக்கு பிழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து தேவையில்லாமல் சும்மா எங்களை உரண்டை இழுத்துக்கிட்டு பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்காமல் வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்குன்னு ஒரு சுயதொழில் இருக்குது, சரியா? நான் என்ன வேலை செய்கிறேன்றது எனக்குன்னு இருக்குது. இதுக்கு மத்தியில் தான் இந்த சமூக வேலை செஞ்சிட்ருக்கேன். மற்ற மாதிரி பொழப்பெல்லாமல் இதே உக்காந்துட்டு நாங்கள் வேலை செய்யலை, அடுத்தவங்களோட உணர்வு வந்து நாங்கள் தூண்டி விடல. அதனால் தேவையில்லாமல் எங்களை இழுக்கிறத விட்டுப்புட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, உன் சமூகத்துக்கு என்ன தேவையோ அதை நீ முன்னெடுத்து கொண்டு போயிட்டே இரு. வாழ்க வளமுடன். சிலக்குடியிலான மள்ளரனும் பள்ளரனும் பாண்டியரும் தேவேந்திர குல வேளா சமுதாய உறவுகள் சுய சாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் துணை சொல்லிட்டு மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். நன்றி.